Bajaj C N G Freedom one twenty five disc ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புது வண்டி ரேட்டுங்க. ரேட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி வண்டி சிசி, இன்ஜின் சிசி நூற்றி இருபத்தஞ்சி சிசி வருதுங்க. மேக்ஸிமம் பவர் வந்து ஒம்பது புள்ளி மூணு பிஹெச்பி, எட்டாயிரம் ஆர்பிஎம்ங்க. மேக்ஸிமம் டார்க்கு வந்து ஒம்பது புள்ளி ஏழு என்எம், ஆறாயிரம் ஆர்பிஎம் வருதுங்க. மைலேஜ் வந்து தொண்ணூற்றி மூணு கிலோமீட்ரு வரும்னு சொல்லிட்டு வண்டி வாங்கினவங்க ஓட்டு ஓட்டி பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ வந்து ரேஞ்சு, அதாவது வந்து இப்போ வந்து பெட்ரோல் டேங்க்கு அப்புறம் சிஎன்ஜி டேங்கு மொத்தம் வந்து எவ்வளோ, ரெண்டு டேங்க்கு ஃபுல் பண்ணால் எத்தனை கிலோமீட்டர் வரும்னு சொல்லியிருக்காங்கன்னா முந்நூற்றி முப்பது கிலோமீட்டர் வண்டி ஓடும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் சிஎன்ஜி டேங்கு கெப்பாசிட்டி வந்து ரெண்டு கிலோ பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ரெண்டு கிலோ போட்டு ஃபுல் பண்ணி ஓட்டுனீங்கன்னா இரநூறு கிலோமீட்டர் போகும்னு சொல்லியிருக்காங்க. இதே நீங்கள் வந்து ரெண்டு லிட்ரு பெட்ரோல் போட்டு ஓட்டுனீங்கன்னா நூற்றி முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் போகும்னு சொல்லியிருக்காங்க. டாப் ஸ்பீடு வந்து தொண்ணூற்றி மூணு கிலோமீட்டர் வரைக்கும் போகும்னு சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்மிஷன் வந்து ஃபைவ் ஸ்பீட் மேனுவலுங்க. கீர் ஷிஃப்டிங் பட்டன் வந்து ஒன்று டவுனு, ஃபோர் வந்து அப்புன்னு சொல்லியிருக்காங்க. கூலிங் சிஸ்டம் வந்து ஏர் கூலர் டைப்புங்க. கிளச்சு வந்து வெட் மல்டி பிளேட் கிளச்சுங்க. எமிஷன் ஸ்டாண்டர்ட் வந்து பிஎஸ் சிக்ஸ் பேஸ் டூங்க. ஃபியூல் டைப் வந்து சிஎன்ஜி, பெட்ரோல் ரெண்டுமே இருக்குங்க. ஃப்ரண்ட்டு சஸ்பென்ஷன் வந்து டெலிஸ்கோபிக் ஃபோர்க்குங்க. ரியர் சஸ்பென்ஷன் வந்து மோனோஷாக் அப்சர்வருங்க. வண்டி வெயிட்டு நூற்றி நாற்பத்தி ஒம்பது கிலோ வருதுங்க. சீட் ஹைட்டு வந்து எட்நூற்றி இருபத்தஞ்சி எம்எம். கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து நூற்றி எழுபது எம்எம்ங்க. இன்ஸ்ட்ருமெண்ட் கண்ட்ரோல் டிஜிட்டலுங்க. ஓடா மீட்டர் வந்து டிஜிட்டலுங்க. Speedometer digital. Bajaj Freedom one twenty five disc C N G வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரோட்டு ஆன் ரோட் ப்ரைஸ் எல்லாமே சேர்த்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா வருதுங்க. நீங்கள் வண்டி ஃபைனான்ஸ் போடுற மாதிரி இருந்தால் இருபதாயிரரூபா கொடுத்தீங்கன்னா வண்டி கொடுத்துருவாங்க. மாதம் நீங்கள் ஃபைனான்ஸ் எவ்வளோ போடுற மாதிரினா ரெண்டு ஆப்ஷன் இருக்குங்க. ஒன்று இருபத்தி மூணு மாதம், ஒன்று முப்பத்தஞ்சு மாதம். இப்போ நீங்கள் இருபத்தி மூணு மாதம் போட்டால் ஃபைனான்ஸு மாதமான எவ்வளோ கட்டணும்னா ஆறாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபா வருங்க. நீங்கள் கட்டின அமௌண்ட் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா வருதுங்க. இதே நீங்கள் முப்பத்தஞ்சு மாதம் ஃபைனான்ஸ் போடுற மாதிரி இருந்தால் நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா வருதுங்க மாதம். நீங்கள் கட்டின அமௌண்ட்டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா வருதுங்க. இப்போ நீங்கள் ஃபைனான்ஸ் போடுற மாதிரி இருந்தால் என்னென்ன ப்ரூஃப் கேட்குறாங்கன்னா ஆதார் கார்டு, ஃபோட்டோ நாலு, பேன் கார்டு, பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு மூணு மாதம் கேட்குறாங்க. Bajaj Freedom one twenty five disc C N G வண்டி பைக் நீங்கள் வாங்கினோன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.